Hi hello welcome to my channel. இன்றைக்கி ஈஸியாக ஒரு சிக்கன் குழம்பு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற மசால் பொடியை வச்சே செய்யலாம். அதுக்கு நான் முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கல்பாசி, பிரிஞ்சி இலை எல்லாம் எடுத்திருக்கேன். குக்கரில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அதான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க. இன்றைக்கி இந்த வெங்காயம் அள வச்சுட்டுங்க, ஏன்னா நிறைய உரித்தேன். எங்கள் வீட்டில் வந்து பல்லாரி வெங்காயம்லாம் போட்டு ம நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சேன்னா யாருக்கும் பிடிக்காது, அது இனிப்பாக இருக்கும். அதனால் எப்பயுமே நம்ம வீட்டிலலாம் சின்ன வெங்காயம்தான். அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி எங்கள் பாட்டியெல்லாம் இப்படி கையில் தான் மசிச்சு விடுவாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணேன், எனக்கு வரலை. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். அந்த சிக்கன் சுமலுக்கு இந்த கருவேப்பிலை சுமல் நல்லாயிருக்கும். அதை நல்லா கருவேப்பிலை போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. இப்போது நம்ம மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அச்சச்சோ கொட்டிட்டே, பரவாயில்ல, நம்ம தானே க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் சமையலில் சகஜம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை சுமெல்லாம் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பக்கத்தில் முட்டை வெந்துட்டுருக்கு. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுருங்க. மூணு விசிலுக்கு மேலே வேண்டாங்க, சிக்கன் வந்து ஒரு மாதிரி சக்கையாயிரும். மூணு விசில் விட்டால் தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பக்கத்தில் சாதமும் விசில் வந்துட்டுங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சுன்னா வச்சு சூடாக சாப்பிட்லாம். சரிங்க, இப்போ கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க, மூணு முந்திரி எடுத்துக்கோங்க. அதை நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாங்களா? குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. தேங்காவை கொஞ்சம் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு மல்லி இலை போட்டு இறக்குனா குழம்பு ரெடி. அடுத்த வாரத்துலேருந்து நான்வெஜ் கிடையாதுங்க, வெஜ்ஜு தான். சரி, நமக்குன்னு இருக்குது காளான் பன்னீர், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். சரிங்க, இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா.